வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, பெயிண்டிங் ஒர்க்குக்கான லேபர் ரேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயிண்டிங் ஒர்க் நீங்கள் விடுற மாதிரி இருந்ததுன்னா ஸோ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக ஒவ்வொரு item ஆஃப் ஒர்க்குக்கு எவ்வளோ வாங்குறாங்கங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா internal painting work. So internal painting work அப்படின்னம்னா நம்ம பூச்சி வேலை முடிஞ்ச உடனேயே ரஃபாக இருக்கிற ஏரியாவை ஃபுல்லாக ஸ்க்ராப் பண்ணி எடுப்போங்க. உப்புச்சீட்டு வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் வாஷ் கொடுப்போம். அதுக்கப்புறம் ரெண்டு கோட்டு பட்டி கொடுப்போம், ஒரு கோட்டு ப்ரைமர் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கோட்டு வந்து எமல்ஷன் வந்து அடிப்பாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இது ஜென்ரலாக வந்து டி டோட்டலாக எவ்வளோ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபாய்க்கு பண்ணுவாங்க. ஒரு சில பக்கம் பன்னெண்டு ரூபாய்க்கு பண்ணுவாங்க. ஒரு சில வேலைகளை குறைச்சி அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒவ்வொரு item ஆஃப் தனித்தனியாக பார்க்கணும் அப்படின்னம்னா நமக்கு தேய்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரூபா வாங்குறாங்க. ஒரு கோட்டு ஒயிட் வாஷ் அடிக்கிறதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு ரூபா வாங்குறாங்க உள்ள என்ன இன்சைடுங்க. ரெண்டு கோட்டு பட்டி வைக்கிறதுக்கு ஆறு ரூபா வாங்குறாங்க. இது ஒவ்வொரு பக்கம் ஒரு மாதிரிங்க. ஒரு பக்கம் அஞ்சு ரூபா வாங்குறாங்க, ஒரு பக்கம் ஆறு ரூபா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கோட்டு வைக்கிறதுக்கு வந்து ரெண்டு ரூபா வாங்குறாங்க. ஸோ எமல்ஷன் அடிக்கணும் அப்படின்னா ரெண்டு கோட் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாலு ரூபா. ஸோ டோட்டலாக இதை நம்ம பண்ணணும் அப்படின்னம்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட், ஒரு சதுர அடி, ஒரு அடி நீளம் ஒரு அடி ஹைட்டுக்கு நமக்கு பண்ற மாதிரி இருந்ததுன்னா labour மட்டும் இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பதினாலு ரூபாய் வாங்குறாங்க. இதுலேயும் ரெண்டு கோட்டு நம்ம வைக்கிறோம் பட்டி. ஸோ அது போக வந்து நம்ம இந்த ரெண்டு கோட்டு போக வந்து இன்னொரு கோட்டு லெவல் பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னொரு கோட்டு வைக்கிற மாதிரி வரும். ஸோ அப்படி இன்னொரு கோட்டு நமக்கு அன்ரிலேஷன்ஸ்ல வருது அப்படின்னம்னா அதுக்கு நமக்கு அடிஷ்னலாக ஒரு ஒன்றரை ரூபா வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்குவாங்க. ஸோ இந்த பட்டி வச்சு தேய்ச்சி விடுறது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த ரேட்டுங்க. ஸ்கிராப் வித் ஸ்கிராப்பிங் தான் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வெளியே மெஜாரிட்டி வந்து எலிவேஷன் ஒர்க்கில் மட்டும் தான் பட்டி வைப்பாங்க. இன்கேஸ் பட்டி வைக்கிற மாதிரி என்டையர் பில்டிங்கை பட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா எவ்வளோ ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ வெளியே அதே மாதிரி நம்ம தேய்ச்சுறதுக்கு ஸ்கொயர் ஃபீட் ஒரு ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் ஒயிட் ஒயிட் வாஷிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரூபாய். ஏன்னா சாரம் போடுறது தொங்கு சாரம் இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அதனால ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒன்றரை ரூபாய் ஒயிட் வாஷிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டு பட்டி வச்சு தேய்ச்சுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து ஏழு ரூபாய்ங்க. ஸோ இதெல்லாம் சாரம் போட்டு பண்ணணுங்க, இன்க்ளூடிங் சாரத்தையும் சேர்த்து தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் ஒரு கோட்டு ரோலர் ஃபினிஷில் பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்து எமல்ஷன் கொடுக்கணும் அப்படின்னோம்னா நாம ஒரு ரெண்டு கோட் அடிக்கிறதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து நாலு ரூபா ஐம்பது பைசா. ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வந்து பதினாறு ரூபா ஐம்பது பைசா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க பட்டி வைக்கிற மாதிரி இருந்தால். இதே பட்டி வைக்காம நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்ச்சி விட்றதுக்கு சேம் ஒரு ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் ஒயிட் வாஷ்க்கு ரெண்டு ரூபா, ஒரு கோட்டு வந்து ப்ரைமரை வந்து ரோலர் ஃபினிஷில் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் வால் எமல்ஷன் நம்ம சொல்லுவோம் இல்லைங்க, ஏஎஸ் அபெக்ஸில் வருங்க ஏஷியன்ல எல்லாம். ஸோ அதில் ரெண்டு கோட் அடிச்சு கொடுக்கணும்னா சதுரடி வந்து நாலாயிரம் ரூபா. ஸோ பட்டி இல்லாமல் நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுரடி வந்து பத்து ரூபா வந்து நமக்கு வரும். இது போக நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு டார்க் கலர் ஏதாவது அடிக்கணும் அப்படின்னா சதுரடி ரெண்டு ரூபாய்ங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிரில் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா தேய்ச்சி ஒர்க்கு வந்து சதுரடிக்கு நாலு ரூபாய்ங்க. அதில் வந்து ப்ரைமர் ஒரு கோட் அடிக்கிறதுக்கும் சதுரடி நாலு ரூபா. ஸோ எனாமல் வந்து ரெண்டு கோட் அடிச்சு கொடுக்கறதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து எட்டு ரூபாய்ங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து இந்த கிரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து சதுரடிக்கு வந்து பதினாறு ரூபா வந்து labour ரேட் வந்து வாங்குறாங்க. அடுத்து வந்து விண்டோ டோருக்கெல்லாம் எனாமல் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஸ்டாம்ப் பண்ணிங்க, தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கோட்டு வுட் ப்ரைமர் அடிச்சு விட்டு போட்டுங்க, ரெண்டு கோட்டு வுட் பட்டி வச்சு அதை ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து சதுரடிக்கு வந்து நாற்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கிரெயின்ஸ் நமக்கு இந்த மாதிரி வரும் அப்படின்னம்னா நமக்கு சதுரடிக்கு வந்து பதினஞ்சு ரூபா போட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் சால் போடுறீங்கன்னா நம்ம கிரெயின் ஃபினிஷிங் நம்ம கொண்டு வர்றதுக்கு எல்லாமே ஒரு சதுரடிக்கு பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது டோட்டலாக வந்து நமக்கு சதுரடிக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி வருங்க. இதே டோர் மெயின் டோருக்கெல்லாம் பாலிசிங் ஒர்க் போடணும்னா நமக்கு மேட்டு கிளாஸ் ரெண்டு ஃபினிஷிங்குமே இருக்குங்க. சதுரடிக்கு வந்து நூற்றி நாப் நூற்றி பத்து ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து labour மட்டுங்க. இப்போ நீங்கள் தனியாக வந்து labour கொடுத்து பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி இருந்தாலும் மூணு நாள் நாலு நாள் வந்து பாலிஷ் போடுறதுக்கு நமக்கு பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்கொயர் ஃபீட் கூட கம்பேர் பண்ணிங்கன்னா அதே ரேட்டு தான் நமக்கு வருங்க. இது மேலே மென்ஷன் பண்ணியிருக்க அத்தனை ரேட்டுமே வந்து லேபருடைய ரேட் மட்டும்தானுங்க, மெட்டீரியலை சேர்த்தாம. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.